அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. நீந்தும் மீன்களை வரைபவள் ஒரு சிறு கவிதை தான் கேட்க போறோம். அக்காலத்தில் பண்புகளை நேர்த்தியாக வரிசைப்படுத்தி அம்மா நெய்யும் பாய்கள் அழகுணர்ச்சியை விதந்துரைக்கும். பலரும் கேட்டு வந்து வாங்கி செல்வரென சிறுமியின் தாய் பகிர்ந்ததும் சிலிர்த்து கொள்ளும் மூதாட்டி காடு காடாய் நதிக்கரை தேடி அலைந்து கோரை பொருட்களை சுமந்து வந்த அந்தி நேர நினைவுகளை பேத்தியிடம் பகிர்கிறாள். முக்காடிட்ட பெண்கள் வரைதல் தகா மதகுருவின் உரை சுவரெங்கும் எதிரொலிக்கிறது. பித்தேறிய ஆண்கள் கூட்டம் நளினமான கரங்களை அடக்கி வைத்திடும் பாரம்பரிய எண்ண சங்கிலிகளோடு புனித இல்லத்தின் வாயில் தாண்டுகிறது. உயிர் ஜீவராசிகளை வர்ண சித்திரங்களாக வரைவோர் நரகத்தில் அவற்றுக்கு உயிர் கொடுக்க கடவர். எனவே ஓவியம், கவிதை, பாடலிசை திறமை எதில் இருப்பினும் அதை காண்பித்தல் கூடாது. மீறிடின் சிறுமியென கூட பாராது மூங்கில் பிரம்பு பேசிடுமென தடைக்குரல்கள் பல வீடுகள் தோறும் முழங்கி தீர்ப்பிடுகின்றன. கோரை பொருட்களை கொண்டு வந்து காய்த்து நெய்யும் பாய்களில் சிறுமியின் முடங்கிய விரல்கள் அழகிய சித்திரங்களை பின்னுகின்றன. ஓலை படல்களை தாண்டும் தொட்டில் குழந்தைகளிற்கான பெண்களின் தாலாட்டுகள் தினந்தோறும் புதிது புதிதாய் உதிக்கின்றன. ஏரி கரைகளில் நிலா நேரங்களில் உலவிடும் பிசாசுகளை பிடித்துன தந்தையை கட்டி வைக்க சொல்ல வேண்டும் என்பது போன்ற விதவிதமான உள்ள கிடக்கைகள் சிறுவர் சிறுமிகளுக்கான பெண்களின் கதைகளில் வெளிச்சமிடுகின்றன. மூதாட்டியின் சிறுபிராயம் பாய்களிலும் கூடைகளிலும் கழிகிறது. வீட்டின் அனைத்து ஆண்களினதும் வலிய கட்டளைகளுக்கு அஞ்சிய அவளது எல்லா ஆற்றல்களும் விரல்கள் வழி கசிகிறது. துளையிடப்பட்ட ஓடம் மழைக்கணம் ஒன்றில் நடுக்கடலில் தத்தளிக்கிறது. பாட்டியின் கதை கேட்ட சிறுமி தனது வர்ண பெட்டியை எடுக்கிறாள். எவளது கூந்தல் தூரிகையாலோ மீன்களை வரைபவள் சித்திர தாள்களை ஊஞ்சலில் வைத்து ஆட்டி விடுகிறாள். காற்று வெளியில் நீந்தும் மீன்களை பிடிக்க இரை தேடி தடுமாறுகிறான் அவ்வீட்டின் தூண்டில்காரன். எண்ணல் வழி கசியும் மஞ்சள் வெளிச்சம் அறை முழுவதையும் நிரப்புகிறது. Thank you.